நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானின் ரகசியத்தை அம்பலப்படுத்திய ராமசாமி பேத்தி. அப்படி என்ன ரகசியம், அந்த ரகசியத்துக்கு தம்பியின் பதில் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன நமது விவசாய பணிகள் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே கரையை ஓட்டி பார் ஒரு வாரமா பாறை போட்டு வேலை முடிஞ்சுது. அடுத்து வெங்காய நடவை வந்து தொடங்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னே இந்த வாய்க்கால்லாம் வந்து அணைஞ்சி 2 நாளாக கட்டணும். நேற்று முந்தா நாள் 2 நாளாக வந்து 4 வயல்லையும் வாய்க்கால்லாம் வந்து அணைஞ்சி கட்டணும். எதுக்காக அந்த மாதிரி அணைஞ்சி கட்டுறோம் அப்படின்னா, அப்போ தான் வாய்க்கால தண்ணி போகும்போது தண்ணி வந்து பாத்திக்கு வந்து நேராக தலை வரைக்கும் போகும். இல்லைன்னா அது ரெண்டு பக்கமும் பக்கவாட்டில் கசிஞ்சிக்கிட்டு அது சரியாக வந்து வாய்க்கால் நிற்காது. அதுக்கோசரம் தான் வாய்க்காலாம் வந்து அணைஞ்சி கட்டணும். அந்த வேலையை முடிஞ்சுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வானம் மழை வந்து அப்பப்போ விட்டு விட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால நாளைக்கு ஆளுக்கு வந்து ஒரு 10-12 ஆள் வந்து சொல்லியிருக்கோம். நாளைக்கு நாளை நாளை மறுநாள் 2 நாளைக்கு வந்து வெங்காய நடவு இருக்கு. அதனால இந்த காட்டில் வேலையை முடிச்சுட்டு அடுத்தது இன்னொரு காடு இருக்குது. அங்கேயும் வந்து அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அங்கேயும் வெங்காய நடவு போடணும். ஆக முதல்ல இன்னும் ஒரு 10 நாள் நமக்கு வந்து இந்த விவசாய பணிகள் அப்படிங்கிறது, வெங்காய நடவு பணி அப்படிங்கிறது இருக்குது. நிச்சயம் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமது கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு அதை பற்றியும் அதுலையும் கவனத்தை செலுத்த போகிறேன். அது பொறுப்பாக நியமனம் பண்ணுறது அந்த வேலையிலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த போகிறேன். இந்த ஒரு 10 நாள் அந்த கடுமையான வேலையை முடிச்சுட்டு நிச்சயம் அதுலையும் நான் கவனம் செலுத்துவேன். அதே மாதிரி நமது கட்சியினுடைய உறவுகள், இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள், நீங்களும் வந்து நீங்கள் சார்ந்த பகுதியில் நமது கிராம கிளை கட்டமைப்பு அந்த பொறுப்பை நியமனம் பண்ணுறது இந்த ஒரு பணியில் நீங்களும் வந்து கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா இதை வந்து நம்ம முழுமையை பெற்றால்தான், இதை வந்து நம்ம சிறப்பாக செய்தால்தான் 2026 நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும். நிச்சயம். அதனால உறவுகளை நம்ம அனைவரும் இணைந்து செயல்படுவோம். சரி வாங்க இப்போ காணொலிக்குள்ள போகலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராமசாமி பேத்தி, என்னப்பா இந்த ராமசாமி பேத்தி எல்லாமே பேசணுமா அப்படிங்கிற மாதிரி சில உறவுகள் நினைக்கலாம். வேற வழி இல்லை, இதுக்கெல்லாம் வந்து அண்ணா வந்து பதில் சொல்லுவாங்க. நம்ம கடைக்கோடியில் இருக்கிற நம்ம யூடியூபர்ஸ், நம்ம வலையொலி நிர்வாகிகள் எல்லாமே எதுக்கு இருக்கோம்? இந்த மாதிரி அண்ணனை வச்சு பிழப்பு நடத்துகிற இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புகிற இந்த வாடகை வாய்களுக்கு, திராவிட வாடகை வாய்களுக்கு நாம தானே பதில் சொல்லணும். இந்த திராவிட பேத்தி, இந்த ராமசாமி பேத்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அண்ணனை பற்றி ஒரு ரகசியமா, யாருமே தெரியாத ஒரு ரகசியம். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணன் கிட்ட போய் அண்ணன் சீமான்ட்ட வந்து ஒரு மைக்கு நீட்டினா அன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல இருந்தாலும் சரி, இல்லை இது இருந்தாலும் சரி, போயிட்டு உங்களுடைய முப்பாட்டன் என்னன்னு கேட்டா சரளமா சொல்லுவாராம். அதாவது முப்பாட்டன் முருகன்ல தொடங்கி வள்ளுவர்ல தொடங்கி இப்ப பாரதிதாசன் பாரதியார் வரைக்கும் சரளமா சொல்லுவாரு. என்னுடைய முப்பாட்டன் அப்படின்னா ஒரு பாட்டுல மூச்சு விடாம சரளமா சொல்லுவாரு. அதே சமயத்துல உன்னுடைய முப்பாட்டன், உங்களுடைய தாத்தா பேர் என்னன்னு கேட்டா அப்படியே தடுமாறுவாரு, அப்படியே ஸ்டன் ஆகி நிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது ஒரு காணொலியை ஒரு இணைப்பு வந்து இணைச்சு பாருங்க தடுமாறுறாரு, உங்களுடைய தாத்தா பேர் என்னன்னு கேட்டதுக்கு தடுமாறுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. சரி, நான் கூட பார்த்தேன். சரி என்ன, அதாவது ஏன் இந்த மாதிரி தடுமாறுறாங்க? அதாவது அண்ணன் சீமான் அவருடைய தாத்தா பேர் வந்து யாக்கோபர் அப்படிங்கிறது அவருடைய தாத்தா பேரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது.
ஏன் அந்த தடுமாற்றம் அண்ணன் சீமானுக்கு இந்த தடுமாற்றம் அப்படின்னா, அதாவது அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், அவர் வந்து கிறித்துவ மதத்தை சார்ந்தவர், கிறித்துவ நாடார் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச விடயம். அப்ப அந்த இடத்துல அவர் யோசிச்சிருக்கலாம், ஏன்னா கிறித்துவத்தை இந்த யாக்கோபர்னா ஒரு கிறித்துவ மதம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து சொல்றதுனால இது ஏதோ ஒரு நெருடலா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே ஒழிய மற்றபடி சொல்றதுக்குலாம் ஒரு தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால அந்த தயங்கி அந்த ஒரு பதிலை சொன்னதுனால அதை போய் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டு பாருங்க, தன்னுடைய முப்பாட்டன் வரலாற்றுல முப்பாட்டன் என்னன்னு கேட்டா மூச்சு விடாம பேசுற சீமான் வந்து தன்னுடைய முப்பாட்டன் பாட்டன் யாருன்னு கேட்ட உடனே தடுமாறுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ரகசியமா? நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. இந்த திராவிட மாடல் ஆட்சி சொல்றீங்களே, இதுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு போராட்டம், மக்கள் எவ்வளவு கொடுமையில அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதெல்லாம் விட முக்கியம் உங்களுக்கு வந்து சீமான் வந்து தனது முப்பாட்டன் பெயரை வந்து சொல்றதுக்கு தயங்கிட்டாரு அப்படிங்கிறத உங்களுக்கு பெரிய பிரச்சனையா? என்ன திராவிட பேத்தி, உங்களை வேற பொழப்பே இல்லை. ஏதாவது உங்க திமுக ஆட்சியில் அந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கிற அந்த குடிமையை பற்றி எதுவுமே பேச மாட்டீங்க, சீமானை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா சீமானை பத்தி பேசினா தான் உங்களுடைய வயிறு வந்து நிறையுமா, இல்ல உங்களுக்கு பணம் கிடைக்குமா, இல்ல என்ன காரணம்? சரி, அடுத்து இந்த ராமசாமி பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இப்ப இளவஞ்சி வந்து கட்சி விட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து வெளியே போனதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து பெண்களையே மதிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். சரி, அதாவது நீ கட்சியில இருப்பாங்க, கட்சி விட்டு போகும்போது சும்மா போக மாட்டாங்க, ஏதாவது ரெண்டு அவதூற பரப்பிட்டு தான் போவாங்க. ஏன்னா இன்னைக்கு எதுவும் குறை சொல்லாம போயிட்டாங்கன்னா நாளைக்கு இவங்க பேர்ல வந்து ஒரு தப்பாயிரும்ல, என்னப்பா குறை இல்லாம எப்படி நீ கட்சி விட்டு போன அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புவாங்கல்ல. அதனால ஏதோ ரெண்டு குறைய வந்து சொல்லி தான் போவாங்க. இப்ப என்னையே எடுத்துக்கிட்டா தனிப்பட்ட முறையில அண்ணன் சீமான் கிட்ட ஒரு 90% உடன்பாடு இருந்தாலும் ஒரு 10% முரண்பாடு இருக்கு. இப்ப நான் அந்த முரண்பாட்டை பத்தி நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அன்னைக்கு ஒரு பெற்ற ஒரு வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பி, இல்லைன்னா ஒரு கணவன் மனைவி, இல்லைன்னா ஒரு அப்பா மகன், இல்லைன்னா அப்பா, இந்த மாதிரி உறவுக்குள்ளேயே வந்து பல முரண்பாடுகள் இருக்கு, பல சண்டைகள் வந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது எங்கேயோ இருக்கிற சீமான், எனக்கு சீமானுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. அவர் சிவகங்கையில பிறந்தார், நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கேன். அப்போ ஒரு கொள்கையில வந்து நான் இணைஞ்சு நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த இடத்துல எனக்கு ஒரு 10% முரண்பாடு அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். அப்ப நான் வந்து கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த உடன்பாடை பத்தி நான் பேசிட்டு இருப்பேன், நல்ல விஷயங்களை பத்தி பேசிட்டு இருப்பேன். நாளைக்கே ஒரு வேளை நான் கட்சி விட்டு போறேன்னு வச்சுக்கே, நான் போக மாட்டேன், நான் சும்மா ஒரு பேச்சு தான் சொல்றேன். நாளைக்கு நான் கட்சி விட்டு போறேன்னா நான் ஒரு 10% முரண்பாடு சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை சொல்லிட்டு தான் நான் வந்து கட்சிக்கு போவேன், கட்சி விட்டு வெளியே போவேன். அப்புறம் அந்த ஒரு அடிப்படையில தான் அந்த இளவஞ்சி அவங்க வந்து வெளியே போகும்போது சில முரண்பாடுகளை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. சரி, அவங்க என்ன சொன்னாங்க, பெண்களை வந்து மதிக்கல. சரி, இன்னைக்கு பெண்களை மதிக்கல அப்படிங்கிறது உண்மைன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில உள்ள அனைத்து பெண்களும் இன்னைக்கு வெளியே போயிருந்திருக்கணும். இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து கட்சியில பயணிச்சுட்டு தானே இருக்காங்க, பல பொறுப்புகள் இருந்துட்டு தானே இருக்காங்க. காளியம்மால இருந்து தங்கை அனிஸ் பாத்திமா வரைக்கும் இன்னைக்கு கடைக்கோடியில சிறிய குழந்தைகள் வரைக்கும் இன்னைக்கு பெண்கள் வந்து பயணிச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன் இன்னைக்கு அவங்களும் கட்சியை விட்டு விலகி போகல? அப்ப உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தை வந்து எடுத்து சொல்லணும். அதாவது பெண்களை மதிக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்ப வெளியே போறவங்க ஏதோ ஒரு அவதூற பரப்பிட்டு தான் போவாங்க. சரி, அது ஒன்று இருக்கட்டும். அடுத்தது இன்னொன்று என்னன்னா, இவங்க சீமான் தம்பி தங்கைகளை பார்த்து, அது முக்கியமா தம்பிகளை பார்த்து தற்கூரி தம்பிகள், சீமானின் பின்னால் இருக்க எல்லாமே தற்கூரிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா, அதாவது இன்னைக்கு வ.உ. சிதம்பரனார் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர். அவர் வந்து வீம்புக்கு கப்பலை ஓட்டி அவர் வந்து நஷ்டப்பட்டு கடைசியில பிச்சை எடுத்து பிழைச்சாரு. அடுத்தது இந்த வீரமங்கை வேலுநாச்சியார் வந்து அவங்க வந்து ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து இந்த வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்டு அவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்து கடைசியில பின்ன ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப பிச்சைக்காரனா ஆனாங்களாம். ஆனா சீமான் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஆரம்பத்துல பிச்சை எடுத்தாராம், இப்போ வந்து வசதியா இருக்காராம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு சீமான் கட்சியில இருக்கிற தம்பி தங்கைகள் வந்து அவங்க திரள் நிதி கொடுத்து தான் இன்னைக்கு சீமான் வந்து இந்த அளவுக்கு வசதியா வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் வந்து எங்களுக்கு தேவை. அவர் இயற்கை பற்றி பேசுறாரு, இந்த மக்களை பற்றி, இந்த மண்ணை பற்றி, அடுத்த தலைமுறை பற்றி எல்லாம் பேசுறாரு. அது சரின்னு எங்களுக்கு படுது. அதனால நாங்க எங்க கையில இருக்கிற ஒரு 100, 200, 500, 1000 போட்டு கொடுத்து திரள்நிதிங்கிற பேரை நாங்க கொடுத்து நாங்க எங்க கட்சியை வளர்க்குறோம். அதனால எங்களுக்காக உழைக்கிற அண்ணனுக்கு நாங்க வந்து அவர் வசதியா வாழ்றதுக்கு நாங்க ஏதாவது உதவி செய்வோம், என்ன வேணாலும் பண்ணுவோம். அது உங்களுக்கு என்ன கேள்வி? இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி சரி, இதை கேட்கறல கருணாநிதி, அதாவது இன்னைக்கு ஸ்டாலினுடைய சொத்து மதிப்பு என்ன? எத்தனாயிரம் கோடி? இன்னைக்கு ஆசியாவிலேயே இன்னைக்கு 20வது பணக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னே அவருடைய சொத்து மதிப்பு என்ன? ஏன் அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு எப்படி இந்த அளவுக்கு அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் வந்தது? எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு சொத்து வந்தது? அப்ப அதனே ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? சரி, சீமான் என்ன அரசியல் பேசுறாரு? இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, இயற்கை வளங்களை பற்றி, இந்த மண்ணை பாதுகாக்கணும், இந்த மலையை பாதுகாக்கணும், எல்லா கனிம வளங்களை பாதுகாக்கணும், இதெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு பேசுறாரு. அடுத்த தலைமுறைக்கான அரசியல் பேசுறாரு. அப்ப அவருக்கு பின்னால் நாங்க நிக்கிறோம். நீங்க எந்த கட்சிக்கு பின்னால, எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டு இன்னைக்கு பின்னால் நிக்கிறீங்க? இது எல்லாம் பால் படுத்துக்கிற, அதாவது இந்த மண்ணை வெட்டி விற்கிற, இந்த மலையை வெட்டி விற்கிற, இந்த மரத்தை விற்கிற, கொலை கொள்ளை ரவுடித்தனம், இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, இப்படி எல்லா அட்டூழியும் பண்ற ஒரு கட்சிக்கு பின்னால் நிக்கிறீங்க. நாங்க தற்கூரினா அப்ப உங்களுக்கு பேர் என்னது? நீங்க அயோக்கியம், அது மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம், மிகப்பெரிய தற்கூரி. உங்களை சொல்லலாமா? தாராளமா உங்களை சொல்லலாம். அப்ப இதெல்லாம் வந்து ஏதோ வாய்க்கு ஏதோ ஒரு அவதூற பரப்பணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்க பாடல கண்ணை மூடிட்டு நீங்க வந்து பரப்புறது அப்படிங்கிறது ஒரு சரி கிடையாது. நீங்க உங்களுக்கு வேற வழி இல்லை, ஏதாவது ஒன்று அவதூறு பரப்பி தான் ஆகணும். ஏன்னா நீங்க உங்களுக்கு தேவை வந்து இங்க நல்ல அரசியல், நல்ல நேர்மை, நியாயம் அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு உங்கள் இனத்தை சார்ந்தவனுக்கு முட்டு கொடுக்கணும், அதுதானே. நீங்க முட்டு கொடுங்க, உங்க முட்டை எப்படி நாங்க உடைச்சி காலி பண்றோம் அப்படிங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க. சரி நண்பர்களே, இது போன்ற திராவிட பைத்தியங்களுக்கு நம்ம அப்பப்ப வைத்தியம் பார்க்குற மாதிரி சில பதில்களை வந்து சொல்லிட்டு தான் இருப்போம். அதனால நமது பதில்களும் தொடரும், அதே சமயத்துல நமது களப்பணியும் வந்து தொடரும். அதனால நமது வலையொலி நண்பர்கள் அவசியம் நமது காணொலி தொடர்ந்து பாருங்க, உறவோடு இணைந்திருப்போம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி மீண்டும் மருத்துவ காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.